السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்கள் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், அர்பஅத்து அஷ்யாயின் தும்ரதுல் அஜ்சா, நான்கு விஷயங்கள் உடலுக்கு நோயை தரும் என்றார்கள் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அந்த நாலு விஷயம் என்னவென்று அவர் சொல்லுகிற பொழுது, அக்ஸருல் கலாம், ரொம்ப பேசுறது இருக்கிறத இது உடலில் நோயை வருத்தும். அதிகமான ஸ்பீச் என்பது சொல்லுவாங்கல்ல, நம்ம அதிகமாக பேசுகிற லூஸ் டாக்கிங் பண்ணுறோம் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம அதிகமாக பேசுகிறதே உடலுக்கு நோயை அதிகம் தரும் என்று இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார். ரெண்டாவது அக்ஸருன் நௌம், தூங்க வேண்டியதான் ஒரு லிமிட்டாக தூங்கணும். எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கக்கூடிய அந்த மனிதனுக்கும் நோய் வருவதற்கு நிறைய சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறத இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்றார். மூணாவது அக்ஸருல் அக்கல், நிறைய சாப்பிடுறது. அரபில் அக்கால் சொல்லுவாங்க, தின்னி பண்டாரம் ஒன்றும் இல்லை, எப்ப பார்த்தாலும் தள்ளிட்டே இருக்கிறது. இந்த அதிகமான தீனியும் உடலில் நோயை வருத்தும் என்று சொன்னார்கள். நாலாவது அக்ஸருல் ஜிமா, மனைவியை திருமணம் முடிச்சிருக்கிறோம், அதுக்காக எப்ப பார்த்தாலும் அவங்கள்ட்ட அதிகமாக சுகம் கொள்வது, உடலுறவு கொள்வது. இந்த நான்கு விஷயங்களும் மனிதனின் உடலில் நோயை வருத்தும் என்று இப்னு கையீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றார். இந்த நாலு விஷயத்தில் அக்ஸருல் கலாம், நிறைய பேசுறதை பற்றி இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க இருக்கிறோம். அக்ஸருல் கலாம், அதிகம் பேசுவது என்பது ஆபத்தை தரும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு எவ்வளவு அழகாக சொல்றாங்க அப்படின்னா, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இன் அபகதக்கும் இலைய வ அபகதக்கும் மின்னி மஜ்லிஸன் யௌமல் கியாமா அஸ்ஸர்சாரூன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய கோபத்திற்கு உங்களில் ஆளானவர் யார் அப்படின்னு சொன்னா, நாளைக்கு மறுமையில என் பக்கத்தில் இருப்பதை விட்டு தூரமாக்கக்கூடிய செயல் என்ன அப்படின்னா அஸ்ஸர்சாரூன், யார் சரசரசரன்னு பேசிட்டே இருக்காங்களோ, அதிகம் பேசுறாங்களோ, இவங்க என்னுடைய கோபத்திற்கு உள்ளானவர்கள், நாளை மறுமையிலே என் பக்கத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கிறார். அப்ப அதிகம் பேசாமல் இருப்பது நபியின் மஹப்பத்தை, பிரியத்தை பெற்று தரும் என்பது மட்டுமல்ல, நாளை மறுமை நபியின் பக்கத்தில் அமர்வதற்கு அது வாய்ப்பா இருக்கும் அப்படிங்கிறதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரார். அதுக்காக பேசக்கூடாததுனால உம்னா மூஞ்சி மாதிரி உம்முன்னு இருக்கக்கூடாது. சொல்லுவாங்கல்ல, முன்னால ஒரு பிரதமரை சொல்லி சொல்லுவாங்க, இந்த நரசிம்மராவ் மாதிரி இருக்காதுப்பா அப்படிம்பா. ஏன்னா அவர் சிரிக்கவும் மாட்டார், பேசவும் மாட்டார். அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நரசிம்மராவ் மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்காக ஒரே சிரிக்கிறங்க பேர்ல அதிகமாக பேசிட்டும் இருக்கக்கூடாது. சல்லா சொல்றாங்க, பேச வேண்டிய நேரத்தில் பேச வேண்டும், பேசக்கூடாத நேரத்தில் பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், இரண்டை யார் பாதுகாத்துக் கொள்வேன் என்று என்னிடத்தில் வாக்கு கொடுக்கிறார்களோ, பாதுகாக்கிறார்களோ, அவர்களுக்கு நான் நரகத்தை விட்டு பாதுகாத்து சொர்க்கத்தை வாங்கி தருகிறேன் என்கிற பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அந்த ரெண்டு என்ன அப்படின்னா, ஒன்று நாவு, ரெண்டாவது மர்மஸ்தானம். இந்த ரெண்டை நம்ம பாதுகாத்துட்டோம் அப்படின்னா நாம் நரகத்துக்கு போக மாட்டோம், நான் சொர்க்கத்தை வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு உறுதிமானம் தர்றாங்க. ஏன்னா இந்த பேச்சு இருக்குத, சில வார்த்தை வெல்லும், சில வார்த்தை கொல்லும் அப்படிம்பாங்க. நல்லா பேசிட்டா பிரச்சனை இல்லை, நம்ம தீயதா பேசிட்டோம்னு வச்சுங்களேன், பேசுறது நாக்கு, ஆனா அடிபடுறது பல்லு முடப்படும், மூஞ்சி கிழியும், உடம்பு ரணமாகும். ஆனா நாவு செய்கிற வேலை மனுஷனை கெடுத்துரும். அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாக்கை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு நரகத்தை விட்டு பாதுகாத்து சொர்க்கத்தை வாங்கி தருகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரார். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, நமக்கு இப்னு புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ரஅய்து இப்னு அப்பாஸ், இப்னு அப்பாஸ் அவங்களை பார்த்தேன். அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அகத பிலிசானிஹி, தன் நாக்கை பிடித்துக் கொள்வார்கள். கொடுத்து பிடிச்சிட்டு வஹுவ யகூல், அவங்க சொல்லுவாங்களா, தன்னுடைய நாக்குக்கு சொல்லுவாங்களா, வைஹக் வைஹக் குல் ஹைர் தக்னி, நல்லது பேசுனா நல்லது பேசுப்பா, உனக்கு கனிமத்து பொக்கிஷம் கிடைக்கும், நீ தேவையில்லாத பேசிட்டா உன்னால் நான் அடி வாங்கணும் அப்படின்னு சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள் என்கிற செய்தியை புரைதா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கீழே கிடக்கும் கூழாங்கற்களை கழுவி கொண்டு அதை வாயில் போட்டுக் கொள்வார்களாம். சஹாபாக்கள் கேட்பாங்களாம், என்ன எல்லாரும் மிட்டாய் போடுற மாதிரி நீங்க கூழாங்கல்ல வாயில போட்டுருக்கிறீங்களா அப்படின்னு உடனே அவங்க சொல்லுவாங்களாம், இந்த கூழாங்கல் இல்லை அப்படின்னா இந்த நாக்கு எதையாவது பேச விரும்புது, எதையாவது பேசுது, அதனால இந்த கூழாங்கல்ல நான் வாயில போட்டுட்டேன் அப்படின்னா பேசுறதுக்கு இடமளிக்காததுனால கூழாங்கல்லை கழுவி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கள் வாயில் போட்டுக் கொள்வார்கள் என்பதும் ஹதீஸிலே காணப்படுகிறது. அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாவின் கேடை பற்றி நமக்கு நிறையவே சொல்லித் தருகிறார்கள். அதனால இப்னு கையீம் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, உடலில் நோயை வருத்தக்கூடிய செயல்கள் நான்கு, அதில் முதலாவது என்னவென்று சொன்னால் அதிகம் பேசுவதுதான் நோயை வருத்தும் என்று இப்னு கையீம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே முடிந்த வரைக்கும் நாம் நாவை பேணி பாதுகாக்க வேண்டும். வலிமார்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் வாழ்க்கை சரித்திரங்களை படித்து பாருங்கள். வலிமார்கள் அதிகம் பேச மாட்டார்கள், அதிகம் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். பிறர் யாராவது சொன்னால் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள் தவிர அதிகம் பேச மாட்டார்கள். அதிகம் பேசுவது என்பது ஆபத்தை தரும் என்பதனால் தான் வலிமார்களுடைய செயல்பாடு என்னவென்று சொன்னால் அதிகமாக கேட்பார்கள். ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹுடைய வாழ்க்கை எடுத்துக்கொண்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களும் கூட தேவைக்குத்தான் பேசுவார்கள் தவிர தேவை என்று பேச மாட்டார்கள். தேவை என்று பேசுவது என்பது அவன் அறிவாளி இல்லை என்பதைத்தான் அது ஊர்ஜிதப்படுத்துகிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு வாக்கும் நல்லோர்கள் சொல்லும் நமக்கு எடுத்து காட்டுகிறது. எனவே இந்த நாவை இறைவன் எதற்கு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், இறைவனை அதிகம் திக்ர் செய்ய கொடுத்திருக்கிறார், நபியின் மீது ஸலவாத் சொல்வதற்காக கொடுத்திருக்கிறார்.
ஆனால் நாம் திக்ர் செய்வதை மறந்துவிட்டோம், நபி மீது ஸலவாத் சொல்வதை மறந்துவிட்டோம். ஆனால் ஒருவர் ஒருவரோடு சென்று விட்டோம் என்று சொன்னால் என்னவெல்லாம் பேசுகிறோம் என்பதை நாம் கொஞ்சம் சீர்தூக்கி பார்த்தால் நாம் அறிவாளியா இல்லையா, அல்லது நமக்கு நோய் வருவதற்கு காரணம் நாம் அதிகம் பேசுகிறோமோ இல்லையா என்பதை நாமே சிந்தித்து நம்முடைய பேச்சுக்களை முடிந்த வரைக்கும் நாம் தடுத்துக் கொள்ள வேண்டும், குறைத்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னது போன்று நாவை பாதுகாத்தால் சொர்க்கத்தை வாங்கித் தருவேன் என்று சொன்னார்களே, அப்படிப்பட்ட நாவுகளை பாதுகாத்து சொர்க்கம் செல்லக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.